Tamil சினிமாவின் உச்ச நட்சத்திரமாக திகழ்ந்து வருபவர் Thalapathy Vijay. தற்பொழுது தன்னுடைய கடைசி படமான ஜனநாயகன் திரைப்படத்தை முடித்துவிட்டு அரசியலில் முழுமையாக களமிறங்க இருப்பதாக அறிவித்திருந்தார். அவர் தொடர்ந்து படங்கள் நடிக்க வேண்டும் என பலரும் கோரிக்கை வைத்து வருகின்றனர். வருடத்திற்கு ஒரு படமாவது நடிக்க வேண்டும் என திரைத்துறையை சார்ந்த பலரும் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் அவர் Thalapathy 70 படத்தில் நடிக்க வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த ஒரு படத்தை மட்டும் நடிக்கலாம் என தன்னுடைய முடிவை மாற்றியுள்ளதாகவும் சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமிழ் சினிமாவில் ஹிட் கூட்டணியில் முக்கியமான ஒன்று Vijay மற்றும் அட்லி தான். இவர்கள் இணைந்து உருவான படங்கள் எல்லாமே பாக்ஸ் ஆபீஸிலும் விமர்சன ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கின்றன. இயக்குனர் அட்லி Vijay படத்தை தொடர்ந்து பாலிவுட் நடிகர் ஷாருக்கான் வைத்து ஜவான் என்ற மெகா ஹிட் படத்தை கொடுத்திருந்தார். இந்த திரைப்படம் 1000 கோடிகளுக்கு மேல் வசூல் செய்தது. இதனைத் தொடர்ந்து இவருடன் கூட்டணி வைக்க இந்திய சினிமாவில் பல ஹீரோக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் அட்லி அடுத்ததாக சல்மான் கான் வைத்து ஒரு படம் இயக்க இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த திரைப்படத்தில் கமல்ஹாசன் ஒரு கெஸ்ட் ரோலில் நடிக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த படத்தில் Thalapathy Vijay கேமியோ ரோலில் நடிக்க வைக்கவும் அட்லி முயற்சி செய்து வருகிறாராம். ஏற்கனவே ஷாருக்கானின் ஜவான் திரைப்படத்திலும் Vijay நடிக்க வைக்க முயற்சி செய்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து Vijayயை வைத்து ஒரு படம் இயக்க அட்லி முயற்சி செய்து வருகிறார். ஏற்கனவே Vijayக்கு என ஆளப்போறான் தமிழன் என்ற டைட்டிலையும் பதிவு செய்து வைத்திருக்கிறார். இந்த டைட்டில் Vijayக்கு மட்டுமே பொருத்தமாக இருக்கும் எனவும் அவர் ஏற்கனவே சில பேட்டிகளிலும் பேசியிருக்கிறார். தற்பொழுது Vijay அரசியலில் இறங்கியுள்ளதால் ஆளப்போறான் தமிழன் என்ற டைட்டில் மிகவும் பொருத்தமாக இருக்கும் என ரசிகர்கள் கூறி வருகின்றனர். Vijay மற்றும் அட்லி கூட்டணி வெளியான படங்கள் அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன. தமிழ்நாட்டில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்பாக இவர்கள் கூட்டணியில் ஆளப்போறான் தமிழன் என்ற திரைப்படம் வெளியானால் மிகப்பெரிய தாக்கத்தை தமிழக அரசியலில் ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை.